சொல்லணும்னு எனக்கு அவசியம் பாரு.
அண்ணி, நான் பண்ணது தப்புதான், என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி.
வெக்கமா இல்ல வெக்கம் கட்டவளா, குடும்ப மானத்தை கப்பல் ஏத்திட்டிய. சுகந்தி.
அம்மா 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 அம்மா, என்ன மன்னிச்சிடும்மா அம்மா.
அம்மாடி சுகந்தி, நீ ஏம்மா இப்படி பண்ணுன? உன்னால எனக்கு எவ்வளவு கெட்ட பேரு தெரியுமா? சொந்தக்கார மத்தியில நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியல, இப்படி பண்ணி விட்டியம்மா.
அம்மா தப்புதாம்மா, நான் பண்ணது தப்புதான், தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா.
எல்லாம் போதும். என்ன நடந்தது எல்லாம் மறந்துட்டீங்களா? பாசமெல்லாம் ஒண்ணு பொழிய வேண்டாம். அவளை மரியாதையா வெளியே அனுப்புங்க. என்னம்மா நீலாம்பரி, என் மகளை 18 வருஷம் கழிச்சு இப்பதாம்மா பாக்குறேன். என்னால பார்க்க முடியலம்மா, சங்கடமா இருக்குமா. உள்ள வரட்டுமாவா? என்ன இந்த ஓடுகாலி அன்னைக்கு உங்களை அசிங்கப்படுத்தி தானே ஓடுனா, இன்னைக்கு மட்டும் எதுக்கு தேடி வந்திருக்கலாம்? வெக்கமான சூடு சோரணம் இல்லாம. என்ன பிள்ளைல பார்த்தோன்னே உங்களுக்கு பாசம் பொத்துட்டு வந்துட்டோம்.
அம்மா, நீ அண்ணி பேச்ச கேட்டு இந்த வீட்டை விட்டு என்ன துரத்த போறியாமா?
ஏய், அவங்க சொல்றதுக்கு என்னடி இருக்கே, நான் சொல்றேன் இந்த வீட்டு மருமகா. ஏய், வெளியில போங்கடி பிச்சைக்காரிகளா.
என்னப்பா ஒரே சத்தமா கேக்குது? அம்மாடி சுகந்தி.
அண்ணா அண்ணா.
அம்மா பாருமா, சுகந்தி வந்திருக்காமா.
ஆமாயா, என் பிள்ளை வந்துட்டா. ஆனா உன் பொண்டாட்டி தான் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுறாயா.
ஏய் என்னடி, ஏன் தங்கச்சியை வரக்கூடாதுன்னு உனக்கு யாரடி ரைட்ஸ் கொடுத்தா? சுகந்தி நீ உள்ள வாமா.
அந்த ஓடுகாலி போய் வீட்டுக்குள்ள சேக்கன்னு நிக்கல, உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்கா? சரி, பக்கத்துல உள்ள ஆட்கள் என்ன நினைக்கும்?
ஏய் ஊர் உலகத்தை பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாதுடி, அவங்களா சோறு போடுறாங்க. ஏய் எனக்கு தேவை என் தங்கச்சி தாண்டி. சுகந்தி நீ உள்ள வாமா.
சரி நான் வரேன்.
சுகந்தி இது ரெண்டு பிள்ளைகளும் உன் பிள்ளைலாமா?
ஆமாண்ணா, மூத்த பொண்ணு மீனாவும் இருக்கா.
சுகந்தி, உனக்கு 3 பிள்ளைலாமா?
ஆமாமா, 3 பிள்ளைகள் தாமா.
அடி சுகந்தி, இதமா உன் மூத்த மக என்ன அழகா இருக்காமா, நல்லா வளர்ந்துட்டாளே.
ஆமாமா, என் மூத்த மக தான், பேரு மீனா, காலேஜ் படிச்சிட்டு இருக்காமா.
அப்படியாம்மா? ஏம்மா கீழே நிக்கிறாவளே, இது ரெண்டு பிள்ளைலாம்? பிள்ளைகள் பேர் என்ன பேருமா?
அம்மா, பொண்ணு பேரு கவிதா, பையன் பேரு கவின்மா.
அப்படியாம்மா, பிள்ளைல அழகா இருக்க. ஏ குட்டி பிள்ளைல, நான்தாம்மா உங்க பாட்டி.
அப்படியா பாட்டி?
ஆமாம்மா, என் செல்லமே தங்கமே, வாங்கம்மா வாங்க. ஆமா, இந்த பிள்ளைல கொஞ்சம் ஆகாது. 18 வருஷம் கழிச்சு நான் தான் பாட்டின்னு சொல்லி பூ வெக்கமா இல்ல வெக்கம் கொட்ட குடும்பம்.
ஏ நீலாம்பரி, வாயை மூடிட்டு இருப்பதுக்கே அடி வாங்கிட்டு போயிடாத, மரியாதையா உள்ள போ. நீ சுகந்தி, நீ வாமா, பிள்ளைகளை கூட்டிட்டு உள்ள வா.
ஆ சரிண்ணா.
என்னமா சுகந்தி, மாப்பிள்ள வரலையாமா?
மாப்பிள்ள தானே விட்டுட்டு ஓடிப்பானா இருக்கும், அதான் வந்திருக்கா.
ஐயோ அப்படிலாம் இல்ல அண்ணி, வேலை விஷயமா பாம்பேக்கு போயிருக்காரு அண்ணி. அவர் இருந்தா என்னை இங்க விடவே மாட்டாரு. அதான் அவர் கிளம்பின உடனே நான் குழந்தைங்களை கூட்டிட்டு இங்க வந்துட்டேன்.
நீ சொல்ற கதைய நாளா நம்ப தயாரில்ல. எத்தனை வருஷம் தான் இங்க இருக்க போற?
ஐயோ வருஷ கணக்குலாம் இல்ல அண்ணி, அவர் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு மாசம் ஆகும் அண்ணி.
அப்போ ஒரு மாசம் இங்கதான் டேரா, அப்படிதானே?
ஏய் சும்மா இருடே நீலாம்பரி, உள்ள போன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னமா பண்ணுங்க, சீ மானங்கட்ட குடும்பம். சரி விடுமா சுகந்தி, நீ ஒண்ணும் மனசுல நினைச்சுக்கிடாதம்மா. உன் அண்ணிகாரி கொஞ்சம் கோகாரி பத்துக்கம்மா, நீ எதுவும் நினைச்சுக்கிடாத. என்ன வாமா, பிள்ளைல கூட்டிட்டு உள்ள வாமா.
இது வரேம்மா.
என் அறிவுள்ள தங்கச்சியில எவ்வளவு அழகா ஓட்டுறேன் என் செல்லமே.
சூப்பரா ஓட்டுடி என் செல்லமே. பெரியம்மா பாட்டி நீங்க சொல்லுங்க.
அடே என் தங்க குட்டி, என் செல்ல குட்டி, என் அறிவுள்ள குட்டிலாம் இது என்ன அழகா ஓட்டுதுமா. என் செல்ல குட்டி நீ.
போதும் போதும் செல்லக்குட்டி, அப்புறமா விளையாடு. ரொம்ப நேரமா சைக்கிள் வச்சு விளையாடிட்டு இருக்க, கால் வலிக்க போகுது தங்கமே. வாழு, ஒரு சரியான வாழு.
அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா, திட்ட மாட்டீங்களே?
என்ன செல்வா சொல்லு.
அம்மா, என் ஆபீஸ்ல கூட வேலை பாக்குற ஒரு பொண்ணை நான் லவ் பண்றேம்மா.
கடவுளே, என்ன செல்வா, உன்னை வேலைக்கு அனுப்புறான்னு என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
அம்மா கோவப்படாதம்மா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா. எனக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா, கண்டிப்பா உனக்கும் பிடிக்குமா.
பாத்தியா தேவி என்ன பண்ணிட்டு வந்திருக்கா? இவனை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது. என்ன செல்வா இப்படி பண்ணிட்டு இருக்க? நம்ம குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, உனக்கு இந்த நேரம் இதெல்லாம் தேவையா?
அம்மா அக்கா கோவப்படாதீங்க. சரி செல்வா கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுவோம். என்ன செல்வா, யார் அந்த பொண்ணு?
சித்தி, பொண்ணு பேரு ஷாலினி சித்தி. கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு சித்தி. எனக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு சித்தி.
என்ன செல்வா, வேலைக்கு போன இடத்துல இதெல்லாம் தேவையா? குடும்பம் என்ன சூழ்நிலையில இருக்கு, இப்படி பண்றிய செல்வா? நம்ம குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம் இருக்கு, நீ அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பாக்கலையா செல்வா? நம்ம கடன் எல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நீ கல்யாணம் பண்ணு சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு.
சித்தி, நான் ஒன்னும் கல்யாணத்துக்கு அவசரப்படல சித்தி. நான் லவ் பண்றத உங்ககிட்ட எல்லாம் மறைக்கிறதுக்கு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதான் சித்தி சொன்னேன். நீங்க சொன்ன மாதிரியே நம்ம வீட்டுல இருக்க கடனெல்லாம் அடைச்சதுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சித்தி.
சரிக்கா, செல்வா தான் இவ்வளவு பொறுப்பா பேசுறால. சரி விடுக்கா, கோவப்படாத.
செல்வா, எனக்கெல்லாம் இதுல துளி அளவு கூட விருப்பமே இல்ல. உன் இஷ்டம், நீ என்னமோ பண்ணிக்க.
சரிக்கா கோவப்படாத. அம்மா அக்கா நான் கிளம்புறேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா எங்க மாமியார் வேற திட்டம். வர செல்வா.
ஆ சரி சித்தி.
தேவி பாத்து போயிட்டு வாமா, கொஞ்சம் அடிக்கடி வா. என்ன ஏ பூமாரியே பாத்து கூட்டிட்டு போமா.
ஆ சரிக்கா, சரிம்மா, நான் வரேன்.
சரி தேவி.
குமாரி குட்டி, நம்ம கிளம்பலாமா? அம்மா, நம்ம இங்க கொஞ்ச நேரம் இருப்போம்மா. அங்க போனா பாட்டி பெரியம்மா அப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருக்காங்க. இங்க எல்லாரும் அவ்வளவு பாசமா இருக்காங்கம்மா. அதுக்காக நம்ம இங்கேயே இருக்க முடியுமா செல்லம்? இவ்ளோ லேட் ஆனதுக்கே பாட்டி என்ன சொல்ல போறாங்களோ தெரியல. வா செல்லம், போயிட்டு வரலாம். இன்னும் 2 நாள் கழிச்சு நம்ம பாட்டி வீட்டுக்கு வரலாம், சரியா? சரிம்மா. அம்மா, நான் இப்படி சைக்கிள் ஓட்டிட்டு தான் வருவேன், சரியா? ஆ சரி செல்லம். பாட்டி பெரியம்மா செல்வா நாக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு வா, நம்ம கிளம்பலாம். சரிம்மா. செல்வாண்ணா, பாட்டி, பெரியம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரி என் தங்கமே, போயிட்டு வாமா.
பாய் பூமாரி குட்டி.
பாய்ண்ணா, பாய் பாட்டி.
சரிடி தங்கம். ஏம்மா எல்லாரும் காப்பி குடிங்கம்மா. பாட்டி போட்ட காப்பி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு பாட்டி.
அப்படியாப்பா, சரி சரி. ஏ சுகந்தி, நான் உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். இவன் பையனை பாத்தியா, அப்படியே தாய் மாமன் சிவா உரிச்சு வச்சிருக்கானே.
ஆமாமா, நான் என் தம்பிய பார்க்க முடியாத போல என் பையனை தாம்மா பார்த்துப்பேன். கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்குமா.
ஆமாம்மா, பாக்க அப்படிதானே இருக்கான்.
அம்மா, சிவா சிவா பொண்டாட்டி எல்லாம் எப்படிமா இருக்காங்க?
ஏமா உங்க கூட இல்லையா? தனி குடுத்தனமா இருக்காங்க. ஆளையே காணோம். வந்த நேரத்துல இருந்து நான் அவனை தேடிக்கிட்டே இருக்கேன்.
தனி கொடுத்தனால இல்ல, எல்லாரும் ஒன்னாதான் இருக்கோம். சிவா வேலைக்கு போயிருக்கா பத்துக்க, இப்ப வந்துருவான். அவன் பொண்டாட்டியும் அவன் பிள்ளையும் அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்காவ, இப்ப வந்துருவா பத்துக்க.
ஓ, சிவாக்கு குழந்தை இருக்காமா? என்ன குழந்தைமா?
பொம்பளை பிள்ளைதான், அது ஒரு திமிரு பிடிச்சது.
அப்படி பேசாதம்மா, குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்?
அவளை குழந்தைனே நீ தான் சொல்லணும். அவ ஊரே வித்துருவா. நீ பாப்பல இருந்து பாரேன்.
சரி சரி, கோவப்படாதம்மா. தம்பி சிவா.
வாய மூடு. தம்பியா தம்பி, சீ, குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு வந்துட்டியா மறுபடியும்? மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியில போ.
சிவா, ஏ சிவா இப்படிலாம் பேசுற? நான் பண்ணது தப்புதான் சிவா, என்ன மன்னிச்சிடு சிவா. ஓ, இவர்தான் சிவா மாமாவா? வாவ், எவ்வளவு அழகா இருக்காரு.
போத நேரத்து நான் உன் மன்னிப்பெல்லாம் கேட்கறதுக்கு நான் வரல இங்க. மா, முதல்ல இவள யாருமா இந்த வீட்டுல விட்டா?
சிவா கோபப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு. நீனும் அன்னிகாரி மாதிரி கோபப்பட்டுட்டு இருக்கா. சரி, அவ ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா. சரி, இப்ப பிள்ளைகள் எல்லாத்தையும் பார்க்க வந்திருக்கா, கொஞ்சம் பொறுமையா இரு.
முடியவே முடியாது. நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி போனவன் நம்ம வீட்டுல இருக்கவே கூடாது. மரியாதையா வீட்டை விட்டு வெளியில கிளம்பு.
இல்ல, உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தான் என் மகளுக்கு இருக்கு. என்ன வாயை மூடிட்டு பேரு பாத்துக்க. அவ இந்த வீட்டுலதான் இருப்பா.
சை, எரிச்சலா இருக்குப்பா இந்த வீட்டுல. ஐயோ கடவுளே. தேவி, பூமாரி, அம்மா தேவி எங்கம்மா?
உன் மாமியார் வீட்டுக்கு போய் 3 மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரல. போன் பண்ணி என்னன்னு கேளு.
சை, என்ன ஆச்சு தேவிக்கு? போன் பண்ணாலும் எடுக்கவே மாட்றா. இவ்வளவு நேரம் ஆக்க மாட்டாளே, எப்படி சீக்கிரமா வந்துருவா? ஒருவேளை செல்வா வந்திருக்கனால பேசிட்டு இருப்பாளோ என்ன தெரியலையே. இல்லையே, ரொம்ப லேட் ஆகுது. பேசாம தேவி வீட்டுக்கே போயிட வேண்டிதான்.
சிவா மாமா.
ஏ, யாருடி நீ? என்ன பார்த்தா மாமா சொல்லிட்டு இருக்க?
என்ன மாமா இவ்ளோ கோவப்படுறீங்க? நான் உங்க அக்கா பொண்ணு, என் பேர் மீனா.
நீ என்னவா வேணா இருந்துட்டு போ, முதல்ல வழிய விடு.
மாமா இவ்ளோ கோவப்படுறீங்க, நான் என்ன பண்ண மாமா? எங்க அம்மா பண்ண தப்புக்கு?
மரியாதையா வழிய விடு. நான் கோவத்துல இருக்கேன், ஏதாச்சும் பேசிட போறேன், தள்ளு.
இவன் எதுக்கு இவன் ரூம்ல போறா? என்னன்னு தெரியலையே, சந்தேகமெல்லாம் இருக்கே, என்னன்னு கேப்போம்.
மாமா உங்களுக்காக நான் காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன் மாமா. இந்தாங்க மாமா குடிங்க. எதுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க மாமா? ரொம்ப டயர்டா இருக்கீங்க, குடிங்க மாமா.
ஏய், உன் அக்கறை எல்லாம் எனக்கு தேவையில்லை. என்ன எல்லாம் என் தேவி பாத்துப்பா. முதல்ல நீ அந்த காஃபியை வச்சுட்டு கிளம்பு.
இல்ல, இவன்கிட்ட இப்படி வலிஞ்சிட்டு இருக்கா?
சும்மா சொல்லக்கூடாது மாமா, கோவப்பட்டாலும் ரொம்ப அழகா இருக்கீங்க.